ஹலோ வணக்கம். இன்றைய ஸ்பெஷல் டிஃபன் ஐட்டம் தான் இது. வந்து பச்சை பயிர் தோசை, ஆந்திரா பெசரட். இது நைட்டு பச்சை பயிரை ஊற வச்சுட்டேன். தோலோடு இருக்கு இல்லையா, அந்த பச்சை பயிரை ஊற வச்சாச்சு. நைட்லாம் ஊறிருந்து இப்போ காலைல எடுத்து வடிகட்டிட்டு நல்லா கழுவி அடி வடிகட்டி மிக்சியில் போட்டு தேவையான காரத்துக்கு வந்து பச்சை மிளகா, இஞ்சி, ஜீரகம் இந்த மூணு ஐட்டத்தை போட்டு அரைக்கிறேங்க. மிக்சியில் தண்ணி விடாமல் அரைக்கிறோம். உப்பு கொஞ்சம் சேர்த்து, கல் உப்பு போட்டிருக்கேன், அதை சேர்த்து அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம அரைச்ச அந்த மாவில் போட்டு மிக்ஸ் பண்ணணும். இந்த பதம் வந்து எப்படி இருக்குன்னு நான் தோசை செய்யும் போது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது மாதிரி தான் இருக்கணும், அடை மாவு மாதிரி இருக்கணும். இப்போது வெங்காயம் கறிவேப்பிலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தோசைக்கல்லை ஏற்றி தோசை சுட வேண்டியது தாங்க. தோசை சுடுற மாதிரி சுட முடியாது. இதை வந்து அப்படியே தட்டி அடை மாதிரி வந்து நான் பண்ணுறத பாருங்கள். அதே மாதிரி செய்யுங்க. நல்லா எண்ணெயை வந்து முருகலாக வேணும்னா கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக விட்டால் நல்லா முருகலாக இருக்கும். டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். இதுக்கு ஏற்ற ஒரு சட்னி பண்ணுவேன். அதை சேர்த்து சாப்பிட்டோன்னா செம்ம சூப்பராக இருக்குங்க. தோசைக்கல்ல சும்மா லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இப்போ எப்படி வார்க்கிறேன் பாருங்க தோசைக்கல்ல. ம் அப்படி தான் தட்டி விட்றேன், லேசாக தட்டி விட்றேன். எந்த அளவுக்கு மெலிசாக வேணுமோ அந்தளவுக்கு தட்டி விட்டுடணும். தட்டி விட்டுட்டு நீங்கள் விருப்பப்பட்ட எண்ணெயை வந்து சுற்றி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா முருகலாக எடுத்து சாப்பிட்லாம். நான் வந்து கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். செக்கில் ஆட்டுற கடலை எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணுறது. இந்த தோசைக்கு நான் செய்ய போகிற இந்த சட்னி ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. செமையாக இருக்கும். இந்த சட்னி பண்ணால் தான் எங்கள் பையன் சா பசங்க சாப்பிடுவாங்க. நான் சும்மா கூட சாப்பிட்ருவேன். ஆனால் இவங்களுக்கு வந்து இந்த தோசை பண்ணால் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இந்த சட்னி வேணுங்க. எல்லா சுவையும் கலந்த ஒரு சட்னி. இனிப்பு, புளிப்பு, காரம், உவர்ப்பு, துவர்ப்பு, இந்த அறுசுவை சட்னின்னு சொல்லலாம் இதை. இதுக்கு ரொம்ப ஹாப்டாக இருக்கும். அந்த சட்னி வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
ஒரு சின்ன கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு ஒரு நாலு காஞ்ச மிளகா, குண்டு மிளகா தான் போட்டிருக்கேன். குண்டு மிளகா நல்லா காரம் கொடுக்கும், நல்லாவும் இருக்கும். அதனால் குண்டு மிளகா போட்டிருக்கேன். இல்லைன்னா நீங்கள் நீட்டாக வர மிளகா, நீட்டு மிளகா கூட போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு சட்னி எவ்வளோ நம்மளுக்கு வேணுமோ அந்தளவுக்கு மிளகாவையும் இந்த உளுத்தம்பருப்பு இந்த புளியெலாம் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கணுங்க. இப்போ வந்து ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் சாப்பிட்ற மாதிரி தான் நான் பண்ணியிருக்கிறேன். அதனால் வந்து உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒன்றரை ஸ்பூனு உளுத்தம்பருப்பு, வெந்தயம் ஒரு ஸ்பூனு. என்னங்க சட்னியில் வெந்தயம் போடுறேன்னு பார்க்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சம் கூட அந்த கசப்பு துவைய சுவையே இருக்காதுங்க. செம்மையாக டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ நல்லா அது பொரிய விட்ட பிறகு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கட் பண்ணி ஒரு துண்டு இஞ்சி தோல் சீவி கட் பண்ணி வச்சது சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கின்னு ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸு புளி அதையும் வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு உப்பு போட்டு கா இந்த இனிப்பு சுவைக்காக வந்து வெல்லம் சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து நாட்டு சக்கரை தான் நான் போட்டிருக்கேன். இது நல்லா ஆற விட்டு நம்ம மிக்சியில் ரெண்டு சுற்றி சுற்றி நல்லா நொறுக்கி அப்படியே தண்ணி விடாமல் வந்து இதை வந்து இது பண்ணிக்கணுங்க. பவுட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம பேஸ்ட் ஆக்கி வச்சுட்டு, இப்போது ஏற்கனவே அந்த வதக்கின எண்ணெய் இருக்குது, அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் கடுகு போட்டு ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டு தாளித்து சட்னியை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சாச்சு. அதில் கொட்டிட்டு நம்ம சாப்பிட்லாம். இந்த ஆந்திரா பெசரட் தோசைக்கு ஏற்ற ஆல் ஸ்பைசஸ் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போது நான் சாப்பிட்டு பார்க்குறேன். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி இதே போல் செஞ்சு சாப்பிட்டு எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பாருங்கள், இது ஹெல்த்து கொடுங்க. Okay, bye.